வணக்கம். உலகெங்கும் உள்ள ஜோதிட ஆர்வலர்களே மற்றும் ஜோதிட அபிமானிகளே, யூடியூப் நேயர்களே, ஜனனி ஜென்ம சௌக்கியானாம் வர்த்தனி குல சம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லித்தியதே ஜென்ம பத்திரிகா. மேலும் இன்றைய பதிவில் நாம் பார்க்க இருப்பது மீன லக்கணம், மீனராசி என்னுடைய அதிபதி குரு. இந்த வகையில் குருவுக்கு சுக்கிரன் பகை, அதாவது மூன்றாம் இடம் மீனத்திலிருந்து மூன்றாம் இடம் மற்றும் எட்டாம் இடம் அஷ்டமாதிபதி. இந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவிற்கு சுக்கிரன் பகை என்றதனாலும் அஷ்டமாதிபதி என்றதனாலும் அவர் நற்பலன்களை தர மாட்டார். தற்சமயம் கோச்சாரப்படி அவர் ரிஷபம் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து, பகைவன் வீட்டில் அமர்ந்து அந்த இடத்திற்கு, அதாவது காரகோ பாவநாஸ்தி என்று கூறுவார்கள், அவர் அமர்ந்த இடத்தை பால் செய்வார். எனவே சுக்கிரனுடைய வீடாகிய மீனத்திற்கு மூன்றாம் இடம் சகோதரஸ்தானம், இளைய சகோதரம், தைரியம், வீரியம் மற்றும் அந்த இடத்தை கெடுப்பார். அதே சமயம் அவர் அந்த இடத்தில் இருந்து கொண்டு 5, 7, 9 பார்வையாக மீனத்திற்கு ஏழாம் இடத்தையும் மற்றும் மீனத்தினுடைய ஒன்பதாம் இடத்தையும் மீனத்தினுடைய 11ஆம் இடத்தையும் 5, 7, 9 பார்வையில் அந்த இடத்தை விருத்தி செய்வார் என்பது மூல நூல்களின் உடைய அருமையான ஒரு ஆதிகால முனிவர்கள் ரிஷிகளுடைய வாக்கு. அந்த வாக்கை பின்பற்றி பாரம்பரியம் மற்றும் அதன் வழி வழி வருபவர்கள் கூறிக்கொண்டுள்ளோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது தனுசுவிற்கும் அதே நிலைதான். தனுசு பொறுத்தவரை குருவினுடைய வீடு, அந்த வீட்டிற்கு ஆறாம் இடம் சுக்கிரனுடைய வீடு மற்றும் 11ஆம் இடம் லாபஸ்தானம். எனவே இந்த வகையில் பார்க்கும் பொழுது குருவிற்கு சுக்கிரன் பகை என்றதனால் அவர் வீட்டிற்குரிய சுக்கிரனுடைய வீட்டிலிருந்து நன்மையான பலன்களை அளிக்க மாட்டார் என்பது நமக்கு தெரிய வரும் உண்மையாகும். இந்த வகையில் நாம் பார்க்கும் பொழுது எந்த வகையான நன்மையான பலன்களையும் அவர் தர தவறுவார் என்பது உண்மை, 100% உண்மை. இந்த வகையில் பார்க்கும் பொழுது மீனத்திற்கு மூன்றாம் இடமாகிய ரிஷபத்தில் சுக்கிரன் வீட்டில் அமர்ந்து தற்காலம் கோச்சாரப்படி நன்மையான பலன்களை அளிக்க மாட்டார். அடுத்து அவர் ஓராண்டுகள் இந்த இடத்திலிருந்து கோச்சார பலன்களை வழங்கி அடுத்த இடத்திற்கு ஓராண்டு கழித்து அவர் செல்வார். அது சமீபத்திய ஒரு 14/5/2025 அந்த இடத்திற்கு சென்ற பிறகு அந்த பதிவை நாம் பார்ப்போம். தற்சமயம் ரிஷபத்தில் இருந்து கொண்டு 5, 7, 9 பார்வையாக மீனத்திற்கு ஐந்தாம் இடமான ஏழாம் இடமான புதனுடைய வழியாக கன்னி மீனத்திற்கு ஏழாம் இடம் மற்றும் ஒன்பதாம் இடம், ஏழாம் இடம் 5, 7, 9 பார்வையில் நன்மையான பலன்களை பார்க்கும் இடத்தை அவர் விருத்தி செய்வார். இருக்கும் இடத்தை அவர் வளப்படுத்துவது கிடையாது என்ற ஒரு தாத்மீகமான ஒரு பதிவினை உங்களுக்கு இங்கு வழங்கி கொண்டுள்ளேன். எனவே அடுத்து குரு பெயர்ச்சி வருகின்ற 14/5/2025க்கு பிறகு அந்த பதிவினை நாம் பார்ப்போம். இந்த காலகட்டத்தில் அனைத்து ஜோதிட ஜாம்பவான்களும் குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி என தனித்தனியாக வழங்கி கொண்டு உள்ளார்கள் என்பதும் கண்கூடாக அனைவரும் அறிந்தது. அந்த வகையில் இந்த மீனத்திற்கு இந்த குரு பெயர்ச்சி எவ்வாறு இருக்கும் என்பதை பட்டறிவில் பட்ட சில விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். எனவே இந்த ஓராண்டு காலம் அவர் 3 இடம் மற்றும் மீனத்திற்கு மூன்றாம் இடமும் எட்டாம் இடம் உடைய பலன்களை சரிவர தீய பலன்களை வழங்கினார் என்பது உண்மை. இந்த வகையில் பாதிப்புகள் அந்த மூன்றாம் இடத்திற்கும் அந்த எட்டாம் இடத்திற்கும் சுக்கிரனுடைய வீட்டுக்கும் பாதிப்புகளை வாரி வழங்கினார் என்ப மிகையாகாது. அந்த வகையில் மீனத்திற்கான இந்த பலன்களை உங்கள் உலகெங்கிலும் உள்ள ஜோதிட ஆர்வலருக்கு வழங்குவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம். தொடரும். வாழ்க வளமுடன். தொடர்ந்து ஆதரவளியுங்கள். நன்றி, வணக்கம். தொடரும்.